Sivaganga மாவட்டம் தேவகோட்டை தனியார் மேல்நிலைப் பள்ளியில் பல்வேறு பிரிவுகளில் பயின்ற சுமார் 250 மாணவர்கள் 35 வருடங்களுக்கு பிறகு ஒன்று கூடி உறவுகளின் சங்கமம் என்ற தலைப்பில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சக மாணவர்களின் முகமறிந்து நிலையறியாமல் நட்பாய் பழகிய பள்ளி பருவத்தில் கல்வியுடன் ஒழுக்கத்தை கற்றுத்தந்து கல்லாயிருந்த மாணவர்களை சிலையாய் வடிவமைத்த பள்ளியில் 35 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றாய் சந்தித்த மகிழ்வான தருணம் அரங்கேறியது. பள்ளியில் அன்று படிக்க வந்தவர்களுக்கு இன்று பள்ளியின் விருந்தினர்களாக பேண்ட் வாத்தியங்கள் முழங்க வரவேற்பு வழங்கப்பட்டது. பின்னர் அனைவரும் பேனரில் கையொப்பமிட்டு தங்கள் வருகையை மகிழ்ச்சியுடன் பதிவிட்டு நிகழ்ச்சியினை துவங்கினர். காணும் இடமெல்லாம் நண்பர்கள் கூட்டம். பூக்களாய் பூத்திருந்தது முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு தோட்டம். இன்பத்தை கொடுத்து துன்பத்தை எடுத்தது பள்ளி நாட்கள். முதுமையடைந்தாலும் பசுமை நினைவுகளோடு பழைய மாணவர்கள் சந்திப்பில் ஒன்றிணைந்தனர். கண்களை மூடி பள்ளியில் பயின்ற நாட்களை அசை போடும்போது ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி தொற்றிக்கொள்ளும். அப்பள்ளியில் சக தோழர்களை சந்தித்து மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டது வந்திருந்த அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியுள்ளது. காலங்கள் செல்ல செல்ல நமது இளமை பருவமும் மெல்ல மெல்ல நம்மை விட்டு விலகிச் செல்வது இயற்கை நிகழ்வுகளில் ஒன்றாகும். ஆனால் தனது பள்ளிக்கால நண்பர்களுடன் மகிழ்ச்சியில் மூழ்கித் திளைத்து மீண்டும் இவர்களை இளமையாய் மாற்றியது தங்களது விலைமதிப்பில்லா இளமை பருவங்களை நினைவு கூர்ந்து மட்டற்ற மகிழ்ச்சியில் திளைத்தனர். அப்போது அந்த முதியவர்கள் அனைவரும் இளைஞர்களாய் மாறிப்போயினர்.
ஒவ்வொருவரும் தாங்கள் படித்த தருணத்தில் நடந்த சம்பவங்கள் குறித்தும் தாங்கள் பணியாற்றி வரும் நிறுவனங்கள் குறித்தும் பகிர்ந்து கொண்டனர். பலர் சிறுவர்களாய் மாறி விளையாடி மகிழ்ந்தனர். பள்ளி வளாகத்தை சுற்றி பார்த்து பணிச்சுமை, குடும்ப சூழல் இவைகளை மறந்து சிறகடித்து பறந்தனர். சிலர் தற்போது பயிலும் மாணவர்களிடம் உயர் பதவி வகிக்கும் தங்களுக்கு ஏணிப்படியாக அமைந்த பள்ளியின் சிறப்பையும் பள்ளி பருவத்தை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஆலோசனைகளையும் வழங்கினார்கள்.
ஷேக் யூசுப். நான் குவைத்தில் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரில் சிவில் சர்வீசஸில் ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய ஸ்கூலை பார்க்குறதுக்காக எனக்கு ஸ்கூலில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக அன்றைக்கி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதை அவங்க என்னை ஹானர் பண்ணது என்னுடைய ஸ்கூலில் நான் கால் பதிச்சு என் கண்கள் கலங்க நான் வந்து இந்த ஸ்கூலில் வந்து நான் காலடி வச்சேன். எனக்கு ரொம்ப மறக்க முடியாத சம்பவம். நுழைஞ்ச உடனேயே கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு பிறகு வந்து 35 38 வருஷத்துக்கு அப்புறம் நான் அந்த ஸ்கூலில் நான் காலடிச்சு வைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷத்தை ஏற்பட்டுச்சு. அந்த ஸ்கூலில் வந்து என்னுடைய படித்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க இங்கே. நான் 82 to 82 82 82 எங்களுடைய பேட்ச் ஹையர் செகண்டரி முடித்தது. நான் 78லேருந்து இங்கே நான் படிச்சுட்ருக்கேன். படித்தேன். நான் 78ல் வந்து நான் 9th ஸ்டாண்டர்டில் ஜாயின் பண்ணேன். அதுலேருந்து படிச்சிருக்கேன். இப்போது அங்கே அந்த பேஸ் இங்கே அவங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே எல்லோரும் மேடைகள்லையும் பேசுனாங்க. ஒழுக்கம், இந்த டிசிப்ளின் தான் இங்கே அந்த ஸ்கூலில் வந்து ஒரு முத்தான ஒரு வெற்றிக்கு, ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு வழிவகை வந்து ஒரு பேஸ் ஃபண்டமெண்டல் வந்து ஒழுக்கம் தான். அதுக்கப்புறம் தான் அந்த ஆட்டிடியூட் க்ரியேட் ஆகும். அந்த அந்த ஒழுக்கத்துலேருந்து தான் அந்த ஆட்டிடியூட் க்ரியேட். அந்த ஆட்டிடியூட் வச்சே வந்து நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறேன். அதுக்கு ஒவ்வொரு நிமிஷம் வந்து இந்த ஸ்கூல் எனக்கு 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 இந்த ஆசிரியர்கள், எனக்கு எங்களுடைய ஃபாதர் மத்தாய் ஃபாதர், அவங்க நாங்கள் இருக்கும்போது தான் நல்லாசிரியர் வந்து வாங்கினாங்க. அதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இருக்கும்போதே அந்த பிரசிடென்ஷியல் அவார்டு கிடைச்சதுன்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். நாங்கள் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை அந்த நேரம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நேரம். ரொம்ப அதை பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமடைகிறேன். ரொம்ப நன்றி.
வணக்கம். எனக்கு ஒரு இது மகிழ்ச்சியான சந்தோஷமான நாள். என்னுடைய பழைய நண்பர்களையெல்லாம் இங்கே பார்க்க முடிஞ்சது. நான் வந்து சென்னையில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் டைரக்டராக இருக்கேன். அதாவது ஆந்திரப்ரனர் கேரியர் ஹப்புடைய director as well as Professor and head material science department. I'm also professor of nuclear physics. My name is Doctor Stephen. இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பழைய நண்பர்களையெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். அநேக நண்பர்களை பார்க்குறதுக்கும் புதுசாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. இந்த பள்ளியில் படித்து இந்த பள்ளி வந்து எனக்கு ஒரு கோயிலாக தான் இருந்தது. நான் 4 ஆண்டுகள் இந்த பள்ளியில் படித்தேன். 9th, 10th, 11th, 12th வரைக்கும் இங்கே படிச்சுட்டு என்னுடைய அதுக்கப்புறம் என்னுடைய கல்லூரி எல்லாம் திருச்சியில், அதுக்கப்புறம் என்னுடைய பிடிஎஃப் எல்லாம் வெளிநாடுகள்லையும் இருக்க முடிஞ்சது. இங்கே படித்ததுடைய ஒரு இதுதான் எனக்கு ஒரு பெரிய பேஸாக அமைஞ்சது. முக்கியமாக எனக்கு வந்து இன்றைக்கும் எத்தனை மணிக்கு படுத்தாலும் காலையில் 5 மணிக்கு எனக்கு வந்து என்னுடைய பயோ கிளாக் வந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடும். அது மாதிரி அந்த 5 மணிக்கு எந்திரிக்குங்கிற கான்செப்ட்டு நான் இருந்த இந்த போர்டிங்லேயோ ஹாஸ்டலில் இருந்து எனக்கு கிளிக் ஆனது தான். எவ்வளோ வேலையில் காலையில் 2 மணிக்கு படுத்தாலும் என்னுடைய ரிசர்ச் சம்மந்தப்பட்டதுனால காலையில் அந்த 5 மணிக்கு 5லேருந்து 5:10க்குள்ளே நான் கரெக்டாக முழிச்சிருவேன். முழிச்சிட்டு கூட இன்றைக்கி கூட காலையில் அதே மாதிரி முழிச்ச பிற்பாடு வேணால் அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு நான் கற்றுக்கிட்டதுன்னு நான் நினப்பேன். அந்த காலை எழுந்தவுடன்கிறது உடனே வந்து இறைவனை துதிக்கிறதுக்கும் எனக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் இது எல்லாமே எனக்கு வந்து இந்த பள்ளி கொடுத்த தான். என்னுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியிலும் இந்த பள்ளி பெரிய பங்காற்றி இருக்குது. இந்த தேப்ரித்தோ மேல்நிலைப் பள்ளியின் ஸ்டூடெண்ட்டாக இருந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.
வணக்கம். நான் வந்து காவண்ணா சேதுபாண்டியன், வழக்கறிஞராக இருக்கேன் சிவகங்கையில். சொந்த ஊர் வந்து காளையார் கோயில். இங்கே வந்து 80லேருந்து 1980லேருந்து 85 வரை நான் 8த்துலேருந்து +2 வரை இங்கே முடித்தேன். அது அப்போதைக்கு வந்து இந்த பிரிட்டோ ஸ்கூல் வந்து தென்னகத்திலேயே தலை சிறந்த பள்ளி அப்படின்னு சொன்னோம்னா ஊட்டி ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, செகண்ட் அடுத்தது வந்து இந்த டி பிரிட்டோ ஸ்கூல் தான். அந்த ரேங்கில் இருந்த ஸ்கூல் தமிழகத்தில் வந்து ஊட்டி கான்வெண்ட்டில் படிக்கிறாங்க. அப்புறம் அது இந்த சவுத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா டி பிரிட்டோ ஸ்கூல் தான். அப்போதைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் வணக்கம் சொல்கிறதே வந்து அந்த சல்யூட் அடிக்கிறது மாதிரி சொல்கிறது மட்டும்தான் வணக்கம். எல்லாருக்கிட்டையுமே பள்ளியில் மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே அந்த மாதிரி ஒரு பழக்கம் தான் வச்சுருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் நம்ம பிரிட்டோ ஸ்கூலில் மட்டும்தான், டி பிரிட்டோ ஸ்கூலில் மட்டும்தான் வணக்கம் இப்படிலாம் சொல்ல முடியாது. ரெண்டு கையையும் கூப்பி வணக்கம் இப்படி தான் சொல்லணும். அது டீச்சராக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்டு, பேரண்ட்ஸ் யார்கிட்டயா இருந்தாலும் சரி, வணக்கம் இப்படி தான் கை கூப்பி தான் சொல்லணும் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து இங்கே தான், இந்த பள்ளியில் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு வணக்கம் சொல்லிக் கொடுத்தாங்க. இங்கே என்ட்ரன்ஸ்குள்ளே உள்ள நுழைஞ்சதுலேருந்து எங்கே நீங்கள் யாருக்கு வணக்கம் சொன்னாலும் ரெண்டு கையை கூப்பி தான் வணக்கம் சொல்லணும். இப்போ நான் இதே இது நான் வெளியிடத்துல போய் யார்ட்டையாவது வணக்கம்னு இப்படி சொல்லு, ஏன்னா இதில் நல்லா பழகிரும். இதே பழக்கத்தில் நம்ம போய் வணக்கம்னு சொல்லி ரெண்டு கையில் சொன்னோம்னா சரி, அவங்க நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்லுவாங்க, நீ பிரிட்டோ ஸ்கூல் ஸ்டூடெண்டா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஐடென்டிஃபிகேஷன் இங்கே வந்து இருந்தது. அதே மாதிரி அந்த காலகட்டத்திலலாம் வந்து நம்ம கிராமங்களில் உள்ளூர்களில் கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து நல்லா வந்த வேலை. எங்கள் வீட்டிலலாம் வந்து வருஷத்தில் ஒரு நாள் தான் மட்டனே எடுப்பாங்க. பட் ஆனால் இங்கே வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் 300 ரூபா ஹாஸ்டல் ஃபீஸு. அப்போ அந்த ஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா சண்டே மட்டன் ப்ளஸ் செவ்வாய் வியாழன் முட்டை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உள்ளூரில் போய் சக மாணவர்கள்ட்ட வேறு பள்ளியில் இருக்கவங்கள்ட்ட சொல்லும்போது என்னமோ பெரிய கோடீஸ்வரனை பார்த்த மாதிரி பார்ப்பாங்க எங்களையெல்லாம். நீங்கள் வந்து அங்கே படிக்கிறீங்களா, 2 நாள் முட்டையா, மட்டனா வாரம் வாரமா அப்படின்னு சொல்லி பெரிய எங்களையெல்லாம் அந்த சீட்டில் உட்கார கூட பக்கத்தில் உட்கார அவ்வளோ தயக்கம் காமிக்கக்கூடிய நிலைமையும், அதே சமயத்தில் நான்லாம் பள்ளி முடிச்சுட்டு லீவுக்கு ஊருக்கு போகல அந்த ஃபஸ்ட் நாள் படிக்கிறாங்க அவ்வளோ தொலைக்கு சார். அதே மாதிரி இங்கேருந்து நிறையா கற்றுக்கிட்டது கேம்ஸு, எல்லா கேம்ஸும் முடிக்கும், ஒரு கேம்ஸ் மட்டும் போக முடியாது. ஒரு நாளைக்கு வாரத்தில் வந்து ஈவினிங் வந்து ஹாஸ்டல்லேருந்து கேம்ஸ் விட்டாச்சுன்னா ஒரு நாள் வந்து பேட்மிண்டன், ஒரு நாள் ஃபுட்பால், ஒரு நாள் ஹாக்கி, அந்த மாதிரி போகணும். அதில் நீ எந்த இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறியோ அதில் நீ ஸ்பெசிஃபைடாக போய்க்கலாம். அந்த மாதிரி கேம்ஸு, ஹாஸ்டல் ப்ரோக்ராம்ஸ், டான்ஸ் நான்லாம் இன்றைக்கும் பொது இடங்களையோ நிகழ்வுகளில் போனேன்னா நான் டான்ஸ் ஆடுறேன், எல்லாமே ஹாப்பியாக இருக்கேன். அது ரீசன் வந்து ஃபண்டமெண்டல் வந்து நான் எங்களை இங்கே வளர்த்து விட்டு ஓப்பன் காம்படிஷன் ட்ராமா ரெக்கார்ட் பண்ணி அந்த சாங் என்ன சாங் வேணுமோ அதை சொல்லிட்டேன்னா ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு ஒரு 1 hour time கொடுப்பாங்க. ஈவினிங்லாம் நான் போய் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணி நிறையா நான் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து என்னோட நான் இன்றைக்கி 35 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே உள்ளே நுழையிறப்போ ஒவ்வொரு நிகழ்வும் எனக்கு அப்படியே ஆனந்த கண்ணீரும் ரொம்ப மகிழ்ச்சியுமாக இருக்கும். ஒவ்வொரு இடமா தொட்டு பார்த்துக்கிறேன். அந்த திண்டு நான் அந்த ஆடிட்டோர் ஸ்டேடியத்தை போய் அந்த தடத்தை வந்து தொட்டு கூட பார்க்கக்கூடிய உணர்வில் இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். என்னை பேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்த எனக்கு புளூட்டோ ஹாஸ்டலில் என்றைக்கு நினைக்கிறேன். நன்றி.
இருந்து வந்திருக்கேன். நான் இங்கே 6த்துலேருந்து 12th வரைக்கும் படித்தேன். 83லேருந்து 90 வரைக்கும். மதுரையில் அங்கேருந்து இங்கே வந்து சேர்க்கும்போது இங்கே உள்ள ஃபாதர்லாம் கேட்டாங்க, ஏன் மதுரையில் எங்கள் ஸ்கூலில் நிறையா இருக்குது அப்படின்னா, இந்த ஸ்கூலில் நல்ல ஒழுக்கம் இருக்கும், அதனால் வந்து எங்கள் பேரண்ட்ஸ் கொண்டு வந்து இங்கே சேர்த்து விட்டாங்க. நான் வந்து இங்கே பேஸ்கெட் பால் டீம், இந்தியன் டீமுக்காக விளாண்டுருக்கேன். தமிழ்நாடு டீமில் செலக்ட் ஆகி போயிருக்கேன். டெல்லியில் 2 மாதம் இருந்து ட்ரைனிங்கு இந்தியன் டீமுக்காக விளாண்டுருக்கேன். Below 12, below 12, below 14, below 119 எல்லாம் எங்கள் ஸ்கூல்லேருந்து போய் விளாண்டுருக்கேன் நான். இங்கே வந்து மெயினாக ஒழுக்கம், அது இப்போ ரொம்ப பெருமையாக அங்கேருந்து இங்கே வந்து சேர்த்தனால எங்கள் பேரண்ட்ஸ்க்கு பிரயோஜனம், எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு.
இங்கே பயின்றது பெருமையாக இருக்குது.
இங்கே மொதல் வந்து படிப்புங்கிறதோட விளையாட்டு ஒழுக்கத்துக்கு தான் இங்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கண்டிஷன் நல்லா ஹாஸ்டலில் நான் 7 வருஷம் இங்கே தான் இருந்து ஹாஸ்டல்லேருந்து படித்தேன். இங்கே உள்ள சாப்பாடு மாதிரி இந்த தமிழ்நாட்டில் எந்த ஹாஸ்டல்லையும் இருக்காது. சாப்பாடு வசதிகள், அது ஸ்நாக்ஸு, டீ, காஃபி, அது ஒரு நீட்டாகவும் இருக்கும், சுத்தபத்தமாக இங்கே இருக்கும். டைனிங் ஹாலு நீட்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். அது இப்போ இந்த இத்தனை வருஷம் கழித்து இப்போ தான் வந்திருக்கோம்.
எத்தனை வருஷம் ஆச்சு? 30 வருஷம்.
30 வருஷம் ஆச்சு. இப்போ தான் வந்து
33 வருஷம் ஆச்சு.
பழைய நண்பர்களை சந்திச்சது எப்படி சார் இருந்துச்சு?
பழைய நண்பர்களை பார்த்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ எங்கள் இப்போ தான் வந்தனால இன்னும் யார் யாருன்னு பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ நாங்கள் ஒரு 20-30 பேர் ஒரு குரூப்பாக இருக்கோம். சினி ஃபீல்டில் இருக்காங்க. நீயா நானா கோபி கூட இங்கே தான் படித்தாப்புல, ஒரு வருஷம் படித்தாப்புல. அவங்க அண்ணே நாங்களாம் ஒரே செட்டு இங்கே.
பிரபாகர்
பிரபாகரன் சொல்லிட்டு அவர் சினி ஃபீல்டில் படத்தெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல, சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
டெலி சீரியல்.
இன்னும் நாங்கள் ஒரு அரசியலில் நிறையா பேர் இருக்காங்க. இவர் வக்கீலாக இருக்கார், இவர் ஆர்டிஓ ஆஃபீஸில் வேலை ஆகுறாரு, டாக்டராக இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருக்காங்க, செக்ரட்டரியேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. ரொம்ப
இந்த காலத்து பசங்களுக்கு நீங்கள் சொல்கிற அட்வைஸ்? ஒழுக்கத்தோட இருக்கணும்.
இங்கே படிக்கிறதுக்கு இந்த மாதிரி பசங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அவங்க வாய்ப்பு அதிகம், நல்ல வாய்ப்பு, அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிறணும். ஃபாதர்ஸ் அவங்க சொல்கிறது, வாத்தியார்கள் அவங்க சொல்கிறத கேட்டு நடந்தாலே போதும். இங்கே நல்ல வாத்தியார்கள், நல்ல ஃபாதர்ஸ் இருப்பாங்க. அவங்க அட்வைஸ் கேட்டு நடந்தாலே போதும், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த உறவுகளின் சங்கமம் நிகழ்ச்சிக்காக சுமார் 2 ஆண்டுகள் உழைத்து பல்வேறு பகுதியில் இடம்பெயர்ந்து வாழும் நண்பர்களை சமூக வலைதளத்தின் மூலம் அடையாளம் கண்டு அனைவரும் ஒன்று கூடும் நாளாக இந்நாளை தேர்ந்தெடுத்து சிறு வயதில் ஆடிய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களுடன் சென்ற நாட்களை பாலிய சிநேகிதர்கள் ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் தாங்கள் பயின்ற பள்ளிக்கு தங்களால் ஆன உதவியாக 7 லட்சம் ரூபாயை நன்கொடையாக வழங்கி தங்களது கொடை உள்ளத்தையும் வெளிப்படுத்தினர்.